வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராமச்சந்திரன், பட்டு விவசாயி. இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவோடு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த வீடியோ பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தரமான வீடியோக்களை பதிவு செய்ய எனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான பூஸ்டாக அது வந்து இருக்கும். நன்றி. இந்த மாதம் பட்டுப்புழு வளர்ப்பில் வலை வைக்கக்கூடிய அந்த கடைசி நாளுக்கு என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டோம். இந்த வலை வைக்கக்கூடிய அண அன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவாலை வந்து நான் வந்து இந்த கிராப்பில் வந்து சந்திச்சிருந்தேன். அது என்ன மிகப்பெரிய சவால் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். அதே சமயம் பட்டுக்கூட அறுவடை செஞ்சு முடித்து மார்க்கெட்டில் விற்பனை சமயத்துலேயும் ஒரு இன்ப அதிர்ச்சியும் நம்மளுக்கு வந்து காத்திருந்தது. அது என்ன இன்ப அதிர்ச்சி அப்படிங்கிறதையும் என்ன செய்வோம் அப்படின்னா தொடர்ந்து பார்ப்போம். பட்டுப்புழு வளர்ப்பில் நம்ம எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அனுபவம் வாய்ந்த விவசாயிகளாக இருந்தாலும் சரி அல்லது புதிய விவசாயிகளாக இருந்தாலும் சரி, வலை வைக்கக்கூடிய சமயத்தை முன்னக்கூட்டியே உறுதி செய்வது என்பது மிகப்பெரிய சவாலான விஷயம், கடினமான விஷயம். இப்போ நான் ஒரு பத்து வருஷம் இந்த பட்டுப்புழு வளர்ப்பை தொடர்ந்து இருந்தாலும் முன்னக்கூட்டியே அந்த வலை வைக்கக்கூடிய நாளை வந்து இது வரைக்கும் என்ன செய்ய முடியாது, கணிக்க முடியாது, கணிக்கவும் முடியலை. நான் என்ன மிகப்பெரிய சவாலை இந்த வலை வைக்கக்கூடிய நேரத்தில் நான் சந்தித்தேன் அப்படிங்கிறத தற்போது சொல்கிறேன். அதாவது இது வந்து கோடை காலம். இந்த கோடை காலத்தில் எப்போதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் இதுக்கு முன்னக்கூட்டிலாம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னக்கூட்டிலாம் எட்டு இலை வச்சு, அதாவது எட்டு வேளை இலை வச்சு பட்டுக்கூடை அறுவடை பண்ணியிருக்கிறேன். குளிர் காலங்களில் பதினாறு இலைகளை வச்சு பட்டுக்கூடுகளை என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அறுவடை பண்ணியிருக்கிறேன். இந்த கிராப்பு வந்து பார்த்திங்கன்னா இது கோடை காலம். இந்த கோடை காலத்தில் என்ன ஆகி போச்சுன்னா இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள். இந்த அஞ்சாவது நாளில் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா காலையில் ஒம்பதாவது இலை நான் வந்து என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா வச்சுட்டேன். ஒன்பதாவது இலையை வச்சுட்டு ஒரு முக்கியமான ஒரு ஆளை ஹாஸ்பிட்டலில் போய் நான் பார்க்க வேண்டிய சூழல். அவர் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த சூழல், என்னுடைய நண்பர். அதனால் நான் போயே ஆகணும் அப்படின்ட்டு அன்னைக்கு அந்த அஞ்சாவது நாள், ஏன்னா நாளைக்கு தான் ஸ்பின்னிங் வரும், அதாவது ஆறாவது நாள் தான் ஸ்பின்னிங் வரும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு. இன்றைக்கி வந்து ஸ்பின்னிங் வராது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால் வேலையாட்கள்கிட்ட காலையில் நானும் இலையெல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். ஒரு பத்து மணிக்கெல்லாம் இலையை வச்சு முடிச்சுட்டு வேலையாட்கிட்ட சாயங்காலம் நைட்டுக்கு இலையை வெட்டி நீங்கள் செட்டுக்கு உள்ளே வச்சுருங்க, நான் வந்ததுக்கப்புறம் இலையை வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். அவங்களும் என்ன செஞ்சிட்டாங்க, இலையெல்லாம் வெட்டி செட்டுக்குள்ளே வச்சுட்டாங்க. நான் சாயங்காலம் அவரை போய் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாயங்காலம் செட்டுக்கு குளிச்சு கிளிச்சு வர்றதுக்கு ஒரு ஆறரை மணியாக என்ன செஞ்சிடுது ஆகிடுது. வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே சாம்பிள் வந்துடுது. அதாவது ஒம்பது வேளை மட்டும்தான் சாப்பிட்டு முடிச்சிருக்கு. ஆனால் வந்து சாயங்காலம் பத்தாவது வேளை இலை வந்து வைக்கணும். இலையும் வெட்டி ரெடியாக இருக்குது. ஆனால் இலை வைக்க முடியாத சூழலில் இருக்குது. ஏன் எதனால் அப்படின்னா ஃபுல்லாகவே சாம்பிள் வந்துடுது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ரேக்குக்கும் நூறுலேருந்து நூற்றம்பது புழு வரைக்கும் என்ன செஞ்சிடுது, சாம்பிள் வந்துடுது.
இப்போ வலை வைக்கவா அல்லது இலை வைக்கவா அப்படிங்கிற சூழலில் இருக்குது. ஏன்னா வலை வந்து சோறாக வச்சிடலாம். நம்ம வலை வச்சுட்டோம் அப்படின்னா புழுவெல்லாம் எல்லா புழுவும் ஏறாது. சாம்பிள் வந்து ஒவ்வொரு ரகமும் இரநூறு புழு வரைக்கும் என்ன செஞ்சிடும், வலையில் ஏறி கூடு கட்டக்கூடிய சூழல் வந்துடும். மற்ற புழுக்கள் நாளைக்கு ஏறிடும். ஆனால் வெட்டி வச்ச இலை அந்த எட்டு கட்டு வேஸ்ட் ஆயிரும். இப்போ இங்கே தான் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதாவது நெட்டிக்காய் வலையை வச்சிட்டோம் அப்படின்னா இலை வேஸ்ட் ஆயிரும். இலைய வச்சோம் அப்படின்னா சாம்பிள் வந்த புழுக்கள்லாம் இலையில கூடு கட்டிடும். அப்புறம் பெட்டுக்கு உள்ளேயும் கூடை வந்து கட்டிடும். இப்போ என்ன செய்வது அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயம். என்ன முடிவு எடுப்பது அப்படிங்கிறதான் ஒரு சவாலான விஷயமா எனக்கு இருந்தது. இருந்தாலும் இலையை வேஸ்ட் பண்ண நான் என்ன செய்யலை, விரும்பலை. ஒவ்வொரு விவசாயியுமே என்ன செய்வாங்க, இலையை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. எதனால் அப்படின்னா அந்த இலையை உற்பத்தி பண்ண நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது அந்த பட்டு விவசாயிகளுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு மல்பெரி இலை வேஸ்ட் ஆனாலும் நம்மளுடைய கடின உழைப்பும் நம்மளுடைய சேமிப்பும் வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் பொருள். அதனால் நான் அந்த மல்பெரி இலைகளை வேஸ்ட் பண்ண விரும்பலை. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நானும் வேலையாட்களும் சேர்ந்து இலையை, அதாவது சாம்பிள் வந்த அந்த புழுக்கள் ஃபுல்லாத்தையுமே என்ன செஞ்சோம் அப்படின்னா பிறக்கிட்டோம். ஒவ்வொரு ரகுக்கும் ஒரு இரநூறு புழு வரைக்கும் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இரநூறு புழுக்களுமே சாம்பிள் வந்தது. அப்படி சாம்பிள் வரக்கூடிய ஸ்டேஜில் இருந்த புழுக்கள் எல்லாத்தையுமே புறக்கி என்ன செஞ்சிட்டோம், தனியாக வலை வச்சு புறக்கி அதில் போட்டாச்சு. போட்டுட்டு அன்றைக்கி நைட்டுக்கு வெ வெட்டி வச்ச அந்த எட்டு கட்டு மல்பெரி இலைகளையுமே பட்டு புழுக்களுக்கு என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா நைட்டுக்கு வச்சு முடிச்சிட்டோம். மறுநாள் காலையில் போய் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலைகள் அனைத்தையுமே பட்டு புழுக்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுநாள் காலையில் நாங்கள் என்ன செய்யலை அப்படின்னா இலைகளை வைக்கலை. கரெக்டாக அந்த நைட்டோட பத்து வேளை உணவு வந்து முடிஞ்சிடுது. காலையில் சீக்கிரமாகவே என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா வலையை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா மறுநாள் காலையில் வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உக்கிரமாக இருக்கும். அதனால் புழுக்கள் வந்து மிக சீக்கிரமாகவே வலையில் ஏறிடும் அப்படிங்கிறதுக்காக இலை வைக்கலை. மறுநாள் ஏழு மணிக்கெல்லாம் மல் அந்த நெட்டிக்காய் வலையை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். வைக்க ஆரம்பித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மொல மொலன்னு பட்டு புழுக்கள்லாம் வலையில் வலையில் ஏற ஆரம்பிச்சிடுது. இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வலை வச்சுக்கிட்டே இருக்கிறோம், பின்னாடி என்ன செய்யுது, பட்டு புழுக்கள்லாம் வலையில் வந்து ஏறிக்கிட்டு இருக்குது. இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வலை வச்சு ரெண்டாவது நாள். இந்த முதல் நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதமான பட்டுக்கூடுகள் வந்து வலையில் ஏறி கூடு சுற்ற ஆரம்பிச்சிடுது. இன்னும் இருக்கிற மீதி இருக்கிற இருபது சதவீதமான பட்டுக்கூடுகள் வந்து இன்றைக்கி நான் ஏறி சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆக மொத்தத்தில் எல்லா புழுவுமே என்ன செஞ்சிடுது, வலையில் ஏறிடுது. மிக முக்கியமாக நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, அதாவது பத்து வேளை உணவு தான் வச்சுருக்கிறோம். ரெண்டு வேளை உணவு வந்து குறைஞ்சிருக்கு. அதனால் வந்து கூடு வந்து இந்த முறை வந்து சுமாராக தான் இருக்கும், சிறிய அளவாக, அதாவது ஒரு நார்மலாக தான் கூடு சுற்றும் அப்படிங்கிறத நான் வந்து எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து இங்கே நடந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பதினாறு இலை அல்லது பதினாலு வேளை உணவு சாப்பிட்டு கூடு எப்படி நல்ல தரமாக பருங்கூடாக எப்போதும் போல் சுற்றுமோ அதே மாதிரியே எப்போதும் போல் சுற்றுற மாதிரியவே நல்ல பருங்கூடாகவே என்ன செஞ்சுருக்கு, சுற்றிருக்கு. அந்த வகையில் ஒரு பெரிய சந்தோஷம். செட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள காற்றோட்டம் சுத்தமாகவே இல்லை. அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எக்ஸாஸ்ட் ஃபேனை மாட்டி செட்டில் வந்து காற்றோட்டத்தை என்ன செஞ்சுருக்கேன், உருவாக்கியிருக்கேன். பட்டுப்புழுக்கள் அனைத்துமே நெட்டிக்காய் வலையில் ஏறி கூடு கட்ட ஆரம்பிச்சிடுது. இதனால் நெட்டிக்காய் வலைகளை பெட்டிலேருந்து மேலே தூக்கி கட்டியாச்சு. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் எல்லாருமே கவனிக்கணும். பெட்டில் எவ்வளோ பட்டுக்கூடுகள் கட்டியிருக்கு அப்படிங்கிறத இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து நெட்டிக்காய் வலைகளை வந்து ரொம்ப லேட்டாக வச்சுருக்குறோம், சரியான நேரத்தில் வைக்கலை. அப்போ லேட்டாக வச்சா பெட்டில் கூடு எவ்வளோக்கானு கட்டும், எவ்வளோக்கானு கட்டாது அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிறணும். அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு முக்கியமான முக்கியமாக நான் பதிவு செஞ்சதுக்கு காரணம். எப்போதும் போல் இந்த முறை வந்து கொஞ்சம் கூடுதலாகவே கட்டியிருக்கு. எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான சமயத்தில் வலைகளை வைப்பதை விட இந்த முறை கொஞ்சம் கூடுதலாக தான் என்ன செஞ்சுருக்கு, பெட்டில் வந்து பட்டுக்கூடுகளை வந்து கட்டியிருக்கு. எப்போதுமே எனக்கு வந்து ஒரு ஒரு கிலோவிலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் தான் பெட்டுக்கூடுகள் வந்து கிடைக்கும். ஏன்னா நான் கரெக்டான சமயத்தில் நெற்றிக்காய் வலையை வச்சுருவேன். இந்த முறை வந்து ஒரு ரெண்டு கிலோவில் இருந்து ஒரு மூன்றரை கிலோ வரைக்கும் பெட்டுக்கூடுகள் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். அந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே என்ன செஞ்சுருக்கு, பெட்டில் பெட்டுக்கூடுகள் வந்து கட்டியிருக்கு. அப்படி கட்டியிருந்தாலுமே வந்து என்ன மன திருப்தி அப்படின்னா, எனக்கு இலைகள் அனைத்துமே நான் வந்து என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா பட்டுக்கூடுகளாக மாற்றிட்டேன். இலைகளை வேஸ்ட் பண்ணாமல் பட்டுக்கூடுகளாக மாற்றிட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு. எதனால் அப்படின்னா, இந்த பெட்டுக்கூடுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு கிடையாது. எதனால் அப்படின்னா, நல்ல வெயில் காலம், மழை காலமாக இருந்தால் மட்டும்தான் இந்த பெட்டுக்கூடுகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கரையாகும், யூரின் கூடாக மாறும். அந்த கூடுகள் வந்து தரம் இல்லாமல் கிடைக்கும். இந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு வந்து அந்த பெட்டுக்கூடுகளுமே வந்து தரமான கூடுகளாக தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மன நிம்மதி, ஒரு மன சந்தோஷம். இலைகளை வேஸ்ட் பண்ணலை, இலைகளையும் நம்ம பட்டுக்கூடாக மாற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி வந்து எனக்கு வந்து இந்த கிராப்பில் வந்து என்ன செஞ்சது அப்படின்னா கிடச்சது. பட்டுக்கூட்டு அறுவடையெல்லாம் முடிச்சிட்டோம். விற்பனைக்காக மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நம்மளுடைய பட்டுக்கூட்டினுடைய தரத்தை உறுதி செய்வதற்காக நம்மளுடைய பட்டுக்கூட்டை எடுத்து இப்போ எடை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நூறு கிராமுக்கு எத்தனை கூடு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுவாங்க. அதைத்தான் இப்போ என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னா நம்மளுடைய பட்டுக்கூடை எடையை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது நூறு கிராமுக்கு எடையை போட்டுட்டாங்க. இப்போ அந்த அந்த நூறு கிராமில் எத்தனை கூடு இருக்குது அப்படிங்கிறத என்ன செஞ்சிட்ருக்காங்க, எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படி எண்ணுறதுல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு கூடு வந்து இருந்திருக்கு நூறு கிராமுக்கு. இப்போ அந்த ஐம்பத்தஞ்சு கூட்டிலேருந்து ஒரு இருபது கூடு வந்து தனியாக பிரித்து எடுப்பாங்க. அந்த இருபது கூட்டை அப்படியே என்ன செய்வாங்கன்னா முதல்ல எடை போடுவாங்க. அப்படி எடை போடும்போது நம்மளுக்கு நாற்பது புள்ளி எழுபத்தி எட்டு கிராம் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருபது கூட்டில் ஒவ்வொரு கூடாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற புழுவை வெளியில் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வெறும் கூடை மட்டும் என்ன செய்வாங்கன்னா எடை போடுவாங்க. அப்படி எடை போடும்போது ஒம்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு கிராம் இருந்தது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒம்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு கிராமில் இருந்து முதல்ல எடை போட்டாங்க பார்த்திங்கன்னா நாற்பது புள்ளி எழுபத்தெட்டு. இது ரெண்டையும் நம்ம வகுத்து வகுத்துட்டோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு நம்மளுக்கு எஸ்ஆர் வந்து கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு எஸ்ஆர் வரைக்கும் நம்ம வந்து நெருங்கியிருக்கோம். உண்மையிலேயே ஒரு இன்ப அதிர்ச்சியாக தான் எனக்கு வந்து இது இருந்தது. எதனால் அப்படின்னா நான் எதிர்பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது எஸ்ஆர் வரைக்கும் தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா பத்து இலை மட்டும்தான் வச்சுருக்கிறோம், அதனால் ஒரு இருபது எஸ்ஆர் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தேன். ஏன் இந்த எஸ்ஆர் இவ்வளோக்கான கூடியிருக்கு அப்படின்னா மாயமோ மந்திரமோ எதுவும் செய்யலை. எப்போதும் வைக்கிற உரத்து கூட நுண் ஊட்டச்சத்து உரத்தை நான் எக்ஸ்ட்ரா அந்த முறை வச்சேன். அதனால் அந்த எஸ்ஆர் வந்து கூடியிருக்கு.